கட்டினத்தால் அம்மைதானோ இப்புவியில் வாழ்ந்திருந்த பதவி வச்ச ஏர்பெருக வெள்ளமதில் ஏந்திலையால் அனந்தாயி அம்மை கிட்டினத்தால் அம்மையோடு வதிகை மச்சி உச்சியிலே தான் சாடி பூலோகமானதிலே மஞ்சமாரி அம்மை என்று வெள்ளை மாறி அம்மை என்றும் வையகத்தில் வந்த கதையை கூற கணபதி உன் சரணம் காப்புதாமே.
சரி. சாடி அம்மையன்றும்
நாட்டிலேயும் நல்ல நாடு,
நல்ல நாடு
காவலர்கள் புகழும் நாடு,
புகழும் நாடு
கோடை மழை பொழியும் நாடு,
பொழியும் நாடு
குளிர்ந்தல் வீசும் நாடு,
வீசும் நாடு
பிஞ்சி
பூக்கும் நாடு
பிஞ்சி
பூக்கும் நாடு
திருவாச்சி
மலரும் நாடு பூக்கும் நாடு
மலரும்
மலரும் நாடு
தேசமான தேசத்திலே
தேசத்திலே
சிவகொண்டபதியதிலே சிவகொண்டபதியதையும்
பதியதிலே பதியதையோ
ஆண்டு வாரான் ஹரிகிருஷ்ணன்
அரைக்கட்டினல்
அனந்தாயி என்ற பெண்மை
என்ற பெண்ணை
அழகு மனோ நீர்வளம், நிலவளம், கார்வளம், குடிவளம், செல்வ வளம், கண்ணல் வளம், சென்னல் வளம், எல்லா வளங்களும் ஒருங்கே பொருந்திய ஒரு நாடு.
சரி. எந்த நாடு?
என்ன ஊருமா?
அதாவது சிவகுண்டபதி என்று சொல்லக்கூடிய நன்னகரம்.
அன்னை சிவகுண்டபதி. இன்னைக்கு அது பேரு தெரியுமா? ஸ்ரீ வைகுண்டபதி.
ஆமா, சிவகுண்டபதி நன்னகரத்திலே
ஆமா,
அப்படி யார் வாழ்ந்து
அங்க யார் வாழ்ந்து வர்றா தெரியுமா?
யாருமா?
வருகிறார்?
அது அந்தணர்கள்.
அதாவது பாப்பான்மார்கள்.
அப்படி
ஆமா, அந்த பாப்பால தலைமை பாப்பான்னு யார் தெரியுமா? ஹரிகிருஷ்ண பாப்பா.
யார் பாப்பான்?
ஹரிகிருஷ்ண பாப்பா.
அடே அப்பா,
ஹரிகிருஷ்ண பாப்பானோ தனக்கு துணைவியாக அனந்தாயி என்று சொல்லக்கூடிய பெண்ணை மாலையிட்டு மனம் முடித்தாரா?
சரி. அப்படி சரி.
அடே அப்படி.
அப்படி இவர்களுக்கு
ஏன்னா போத சொல்ல வருமா? நொண்டியார்
குறைகள் இல்லை, குறைகள் இல்லை,
சொத்தாலே குறை,
குறைகள் இல்லை,
சுகத்தாலே தாழ்வும் இல்லை.
தாழ்வும் இல்லை.
சொத்தேரு
ஓ, அங்க பச்சாச்சு. கையெழுத்து தான் எடுத்திருந்தா எங்க போனா நீ? பேண்ட் எதுவும் தெரியாதா?
குழந்தையில்
வாசுக்கு வந்தா இல்ல?
தான்
அனந்தாயி அனந்தாயி
இப்படியே ஏந்திலேயோ இருக்குமேரோ.
இருக்கு நேரோ
இப்படி அனந்தாயி அனந்தாய் இப்படி
அனந்தாயி அனந்தாயி
ஏந்திழையாள்
இருக்கு நேரோ இருக்கு நேரோ.
இப்படி அனந்தாயி வெண்கொடியாளுக்கும் அரிகிட்டின பாப்பானுக்கும் சொத்தாலே குறைகள் இல்லை, சுகத்தாலேயே தாழ்வில்லை.
அப்படி பாப்பானுக்கும் சரி.
பண்பால் குறைவு பவுசால் குறைவில்லை.
ஆமா
அது ஏன்னா இத்தனை குறை இருந்தும் ஒரு பெரிய குறை என்ன குறைம்மா? ஏன்னா இவன் ஆண்டவருக்கு வந்து பூஜை செய்ய முடியும் பார்த்தீங்களா?
ஆமா
குறை என்பது இருக்காது, இருந்தால் குறை இருக்கிறது.
ஆமா. ஹரிகிருஷ்ண பாப்பானுக்கோ குழந்தை இல்லாமல் கூண்டமனம் தான் வாடி அனந்தாயி வாழ்ந்து வருகிறார்.
அப்படி சரி.
அந்த காலத்தில் அவ்வளோ தட்டுப்பாடு இருந்திருக்குது.
ஆமா
இந்த காலத்தில் குடும்ப கட்டுப்பாடு வச்சு தான் பார்க்குறான். அந்த காலத்தில் என்ன சொன்னான் தெரியுமா?
ஆமா.
நாம் இருவர் நமக்கு இருவர். அடுத்து என்ன சொன்னான் தெரியுமா?
சரி, என்ன சொன்னா?
நாம் இருவர் நமக்கு ஒருவர்.
ஆமா.
இப்போ என்ன கேட்கறான் தெரியுமா?
என்ன கேக்குறான்?
நாம் இருவர் நமக்கு ஏன் இன்னொருவர்?
சரிதான் அண்ணே.
உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தை, வாரிசை முடிச்சிடலாம்.
ஆமா. அப்படி இவர்கள் இப்படி
அப்படி போட்டா கூட பெத்து போடுவோம், 10 பதினஞ்சு பெத்து போட்டு என்ன சொல்லுவான் தெரியுமா?
அப்படி
அவனா குடும்பம் இவனா வேணும்னு சொல்ல முடியுமா? அது வீட்டில் நான் தெய்வம் உண்டாயிரும்.
அப்படி என்று அனந்தாயி அம்மையானவள் ஹரிகிருஷ்ண பாப்பானை பார்த்து சொல்லுகிறாள்.
என்று ஆமா. என்ன
சுவாமி, 12 திருவயதில் திருவயதில் பாரறிய மாலையிட்டி
என்னம்மா?
எட்டி மாலை எட்டி
சுவாமி
12 திருவயதில் பாரதிய மாலையிட்டு
சிறு வயதில் சிறு வயதில் மாலை எட்டீரையா.
ஐயா மாலையிட்டு
22 வயது வரை வயது வரை இளமலடோ என்கணவா சுவாமி.
எல் கணவா எல் கணவா
32 வயது வரை வயது வரை முழுமலடோ மன்னவரி மன்னவர் சுவாமி.
மல்னவரே மல்னவரே
32 வயது வயது
வயது வரை வயது வரை
முழுவதிட மன்னவரே மன்னவரே ஐயா மன்னவரே
என்று சொல்லி அனந்தாயி
அனந்தாயி
ஏங்கி ஏங்கிதான் எழுதாள்.
தானழுதாள் அவள் தானழுதாள்.
அனந்தாயி
என்று சொல்லி அனந்தாயி அனந்தாயி எங்கி
ஏங்கி ஏங்கி தானழுதாள் தானழுதாள் அவள் தானழுதாள்.
தான் அழுதா
இப்படி அனந்தாயி வெண்கொடியானவள் சொல்லுகிறாள்.
அப்படி என்ன?
சுவாமி, 12 திருவயதில் என்னை வாரறிய மாலையிட்டீர்கள்.
சரி.
ஆமா
22 வயது வரை
சரி
ஆமா.
இளமலடாக இருக்கிறேன்.
சரி.
ஆமா.
32 வயது வரை இளமலடாக இருக்கிறேனே சுவாமி.
ஆமா.
ஏம்மா 32 ஆகிற முன்னத்தி முன்னே அடித்து விட்டு கவலைப்படுகிற ஐயா.
ஆமா.
கவலைப்பட டை வாங்கி அடித்து விடலாம்.
ஏ மன்னவா, இந்த
என்ன
அப்படி
ஊரில் பெண்கள் எல்லோரும் என்னை பார்த்து மலடி நல்ல மலடி என்று மாநிலத்தோர் சொல்லுவாரே.
அப்படி
மலடி நல்ல மலடி என்று மாநிலத்தை சொல்லுவாரே.
என்று
இருளி நல்ல இருளி என்று எல்லோரும் சொல்லுவாரே. எல்லோரும்
சொல்லுவாரே.
இருளி நல்ல இருளி என்று எல்லோரும் சொல்லுவார்,
எல்லோரும் வாரே சொல்லுவாரே
எல்லாரும் சொல்லுவார்.
வாரே.
மலடி என்று சொல்லும் போது மாளுதையா என்னுடம்பே. இருளை என்று சொல்லும் போது இரலது கருவுதையா, இரலது.
கருதையா.
சுவாமி,
ஐயா.
தேவி
மலடி வருகின்றாள், இருளி வருகிறாள் என்று ஏளனமாக சொல்லுகின்றார்கள்.
ஆமா.
மல்லடி மல்லடி என்று என்னை மாநிலத்தோர் சொல்லும் போது என்னுடைய மானலெல்லாம் அறிய போகிறது.
அப்படி ஆமா.
என்று
இருளை இருளை என்று சொல்லும் போது என்னுடைய இரவெல்லாம் கருகி போகிறது சுவாமி.
ஆமா. அப்படி.
உன்னை பார்த்த உடனே மற்றவா மறுபடி வர இது வர சொல்றான்.
ஏ மன்னவா, நாமல் வாழ்ந்து வரும் பொழுது ஆண்டியை தான் அடித்தேனோ மன்னா, ஆண்டியை தான் அடித்தேனோ மன்னா, கொடுமை செய்தவோமோ மன்னா.
ஆமா ஐயா, வாழ்ந்து வருகிற போது மன்னா
ஆண்டி தான் அடித்தேனோ மன்னா, அறக்கொடுமை செய்தேன்.
தேனோ மன்னா செய்தேனோ மன்னா.
Hello hello, அன்பான முகிலம்.